குழந்தைகள் <laughs> <laughs>

நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாஸ்மாக்ல இருந்து வரக்கூடிய அரசு வருமானம் மட்டுமே தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் சொல்றோம் இதை ஆணைத்தரமாக சொல்லுகின்றோம் உறுதியாக சொல்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக கல் கடைகளை திறக்கும் என்பதில்லை உறுதியோடு இருக்கின்றோம் எந்த மாற்று கருத்து இல்லை ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருப்பதற்கு ஒரு பத்து பணம் சமங்கையா ரெண்டு குழந்தை ஒரு வீட்டிலிருந்து அப்பா அம்மாவை பார்த்துருவாங்க எப்படி நம்புறீங்களோ பார்த்து பணமரம் அந்த வருமானம் பணமரம் இன்னைக்கு போன்ற ஒரு தங்கத்தை முன்னால் வைத்துக் கொண்டு முன்னேற்ற இருக்கக்கூடிய சாராய டி ஆர் பாலுவோ நடத்தக்கூடிய ஆலையில் இருந்து வரக்கூடிய சாராயத்தை வாங்குவதற்கு தேவைப்படுகிறது நாற்பத்தி நான்கு சதவீத கொள்முதல் ஒரு டாஸ்மார்த்தியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாராயம் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் கல்லுக்கடியை திறந்தால் என்ன தப்பு அதுவும் குறிப்பாக இந்த பகுதியில சொன்னாங்க திமுக மட்டும் கல் கட்டி வைத்துக்கலான்னு சொன்னாங்க ஒரு லிட்டர் கல்லு நூத்தி நூற்றி ரூபாய்க்கு வைக்கிறாங்க நாட்களாக இலாக்க இல்லாத அமைச்சராக மக்களுடைய வைப்பதற்கு சமூகம் போய் கொண்டிருந்த பத்து நாளைக்கு முன்னாடி தான் அமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார் அதன் மூலமாக வெயில் கிடைக்குமா அவருடைய தம்பி இருநூத்தி எண்பது நாட்களாக ஒரு சாதாரண பிப்பாக்கி தொடர்ந்து அவருடைய காவல்துறை இருபத்தி ஆறு மணி நேரத்தில் நாட்களாக ஒரு அமைச்சருடைய தம்பிய காவல்துறை பிடிக்கவில்லை என்றால் இது தமிழகத்தினுடைய காவல்துறைக்கு தலை குடிவா இல்லது ஊழல்வாதிகளுக்கு காவல்துறை ஒத்துழைக்கிறதா அரசாங்கம் ஒத்துழைக்கிறதா நான் சொல்ல விரும்பலை ஐயா இந்தியாவில அரசாங்கம் என்றால் கட்சிகள் என்றால் ஊழல் கட்சியும் ஜனநாயகத்தையும் ஊழலை பிடிக்க முடியாது பாராளுமன்றத்திலே பணத்தை வைத்து குதிரை பேரம் செய்த நாடு எந்த மந்திரியாக இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தை பாருங்க முப்பத்தி அஞ்சு மந்திரிகள் பதினாறு மந்திரிகள் மீது ஊழல் வழக்கு நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறார் ஒரு மந்திரி சிறையில் இருக்கார் ஒரு மந்திரி எந்த நேரமும் சிறைக்கு செல்லக்கூடும் என்று இருக்கிறார் அடுத்த அஞ்சு மந்திரிக்கு எப்ப வேண்டுமானாலும் தீர்ப்பு வரும் என்று இருக்கிறார் இந்தியாவில் ஜனநாயகத்தையும் ஊழலையும் பிடிக்க முடியாது அதிக மோடி என்கின்ற மனிதன் பத்தாண்டுகளாக ஆண்டுகளாக நேர்மையான ஒரு ஆட்சியை நடத்த முடியும் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார் ஐயா நல்ல தலைவனுக்கு இலக்கணம் அந்த தலைவன் மட்டும் நேர்மையாக இருக்கக்கூடாது சுற்றி இருப்பவர்களும் நேர்மையாக வைத்திருக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியை பார்க்கிறோம் மோடியை நின்று என்று தமிழகத்திலே ஒரு தெரிந்த நிதி ஜனதா கட்சியினுடைய பயணம் இருக்கிறது ஒரு நேர்மையின் பக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் இருக்கிறது நம்முடைய அரசியல் எதிர்காலத்தை வைத்து மட்டும்தான் நம்முடைய சிந்தனை இருக்கு இன்னைக்கு ஓட்டு வாங்குறதுக்கு என்ன சொல்லணும் அதை பத்தி எப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி யோசிச்சது கிடையாது இன்னும் பத்து ஆண்டுகள் கழித்து நான் எப்படி இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் இருபது ஆண்டுகள் கழித்து எப்படி தொழில்வரம் இருக்க வேண்டும் அதற்கான திட்டங்கள் அப்படிப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல பாராளுமன்றத்துல வெறும் இரண்டு எம்பிக்கள் இருந்த கட்சி இன்னைக்கு உலகத்தில் உள்ள ஜனநாயக நாட்டில் எல்லாம் மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி முன்னூத்தி மூன்று எம்பிக்கோடு இரண்டாவது முறையாக தனிப்பெருமையான பெரும்பான்மையோடு ஆட்சியில் இருக்கின்றோம் அனைவருக்கும் தெரியலையா ராணுவ தாண்டி மோடி அவர்கள் வருவது உறுதி கட்டாயம் பாலத்தினுடைய கட்டாயம்